திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சமயமான சந்தியால சமய நிகழ்விற்கு உங்கள் அனைவரும் ஜனனின் தாழ் பணிந்து வருக வருகின்ற வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சமய நிகழ்விலே தீர்த்தங்கரை போற்றி தீபாரதி இதனை வழங்கிடுமாறு பேராவுரை புரியுமாக கொண்டு புதுச்சேரியில் வசிக்கும் திருமதி ஜெயந்தி அசோக்குமார் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். வாருங்கள் அம்மா.
நன்றி ஜி. அழைத்தமைக்கு நன்றி. அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். இனிய மாலை நேர தேவாரதி. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. பவ பயமெனும் இருள் நீங்கிட செய்வார் பவித்ர தீப ஆரதியே. ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. பரிபூரணமாம் சித்தர்களுக்கே பவ்யமுடனே ஆரதி செய்வோம். கருமங்கள் அனைத்தும் நீக்கியவர்க்கே சாரி கர்மங்கள் அனைத்தும் நீங்கியவர்க்கே கனிவுடன் ஆரதி நாளும் புரிவோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரி மங்கள ஆரதியே. ஞான வடிவமாம் சித்தர்களுக்கே நயமுடன் ஆரதி நன்றே செய்வோம். ஊனமுறும் உடல் விட்டுமே உலகின் உச்சியில் உள்ளார்க்கு ஆரதி செய்வோம். ஜெய ஜெய ஆரதி ஜெய ஜெய ஆரதி சித்தரின் மங்கள ஆரதியே. மும்மணி நெறியில் முந்துரச் சென்றே முக்தியடைந்தார் ஆரதி செய்வோம். நம்மையும் அவர் நிலை கழைத்திட வேண்டி நானும் பணிந்தே ஆரத்தி புரிவோம். மும்மணி நெறியில் முந்துரச் சென்றே முக்தி அடைந்தார் ஆரத்தி செய்வோம். நம்மையும் அவர் நிலை கழைத்திட வேண்டி நாளும் பணிந்தே ஆரத்தி புரிவோம். ஆனந்தானந்த நற்குண கடலாம் அருவுருப்பானவர்க்கு ஆரத்தி செய்வோம். ஆனந்தானந்த நற்குண கடலாம் அருவுருவானவர் ஆரத்தி செய்வோம். இணையாம் வலையின் விடுபட்டவரின் வீயா புகழொலி ஆரத்தி செய்வோம். வினையாம் வலையின் விடுபட்டவரின் வீயா புகழ் சொல்லி ஆரத்தி செய்வோம். அழிதரு காமம் அழிந்துயர்த்தவரின் ஆற்றலை பாடி ஆரத்தி செய்வோம். ஒழியா நிற்கும் உண்மை சுகத்திற்கு உறைவிடமான காரத்தி புரிவோம்.
அழிதரு காமம் அழிந்துயர்த்தவரின் ஆற்றலை பாடி ஆரத்தி செய்வோம். ஒழியா நிற்கும் உண்மை சுகத்திற்குறைவிடமான ஆரத்தி புரிவோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. மூப்பும் பிறப்பும் கடந்தவர் கமக்கே முழு மனத்தோடு ஆரத்தி செய்வோம். காப்புறநமையவர் கைப்பிடித்தேகி காத்திட வல்லார் காரத்தி செய்வோம். மூப்பும் பிறப்பும் கடந்தவர் தமக்கே முழு மனத்தோடு ஆரத்தி செய்வோம். காப்புறநமையவர் கைப்பிடித்தேகி காத்திட வல்லார் காரத்தி செய்வோம். என்றும் நித்தியமானார் தம்மின் இறை குணம் பாடி ஆரத்தி செய்வோம். குன்றா சுகமே துய்த்திடும் சித்தர் குணங்களை பெறவே ஆரத்தி செய்வோம். என்றும் நித்தியமானார் தம்மின் இறை குணம் பாடி ஆரத்தி செய்வோம். குன்றா சுகமே துய்த்திடும் சித்தர் குணங்களை பெறவே ஆரத்தி செய்வோம். ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. பவ பயமெனும் இருள் நீக்கிட செய்யும் பவித்திர தீப ஆரத்தியே. ஜெய ஜெய ஆரத்தி ஜெய ஜெய ஆரத்தி சித்தரின் மங்கள ஆரத்தியே. சித்தரின் மங்கள ஆரத்தியே. வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி. நிகழ்வு வாங்க போறேன், சாரி.
அடுத்த நிகழ்வு அழிச்சிட்டீங்களாம்மா? கேட்கல சரியா.
பால் வந்துச்சு கீழே போறேன்னு சொல்லி போனது
சரியா கேட்கல, வேற ஒண்ணும் இல்ல. ம் சரி சரி.
பாட்டு எதுவுமே கேட்கலையா?
பாட்டு கேட்டுச்சு, பாட்டு கேட்டுச்சு. நீ பேசுறது ஒரு மாதிரி பிரேக் ஆகி கேக்குது. சரி, நீங்க போங்க.
அடுத்த அடுத்த நிகழ்வு நான் அழைச்சிக்கிறேன். நீங்க மாலை நிகழ்விலே அடுத்த நிகழ்வாக லகு ஸ்ராவக பிரதிகிரமணம். இதனை வழங்க வீடூரை பூர்வீகமாக கொண்டு வீடூரிலே வசித்து வரும் நிர்மலா ஐயனப்ப நயினார் அம்மா அவர்களையும், மோட்டூரை பூர்வீகமாக கொண்டு புதுச்சேரியிலே வசித்து வரும் திருமதி பாக்கியலட்சுமி பவனந்தி சின்னம்மா அவர்களையும் அழைக்கின்றேன். இருவரும் வாருங்கள், லகு ஸ்ராவக பிரதிகிரமணத்தை தாருங்கள்.
அழைத்தமைக்கு மிக்க நன்றி. அனைவருக்கும் சமய தர்சனம். பெரியம்மா முதல்ல தரிசன ஸ்துதியில நீங்க வாசிச்சிடுங்க, தொடர்ந்து நான் வாசிக்கிறேன். நிர்மலா பெரியம்மா. நான் வாசிக்கிட்டே இருக்கவா?
ஆ பாருங்க சொல்றேன்.
நமோ அரகந்தா. ஆ தரிசன ஸ்துதி ஆரம்பிச்சிருக்கீங்களா?
பாக்கியம்
ஆ சொல்லுங்க பெரியம்மா.
தர்சனம் சொல்றேன், தர்சனம் சொல்றேன்.
ஆ நீங்க சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
இது கண்ணாடி கொஞ்சம் மாட்டிக்கிறேன். நான் அடுப்புண்ட வந்தேன், இந்த மாட்டிக்கிறேன், கண்ணாடி போட்டுக்கிறேன். தர்சனம் தேவ தர்சனம் தேவ தேவ தர்சனம்.
பஞ்ச நமஸ்காரம் சொல்லுங்க.
நமோ அதீர்மா நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆகிரியானம் நமோ உபச்சாயானம் நமோ லோயே சவசாகூனம். தர்சனத்துதி தர்சனம் தேவ தேவஸ்ய தர்சனம் பாவநாசனம் தர்சனம் சர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சோதனம். ஏமா கேட்கலையா?
கேக்குது கேக்குது சொல்லுங்க.
பாக்கியம்
கேக்குது சொல்லுங்க.
பாக்கியம் கேட்கலையா?
கேக்குது பெரியம்மா சொல்லுங்க. கேக்குது பெரியம்மா.
கேக்குதா?
ஆ கேக்குது சொல்லுங்க.
தர்சனம் தேவஸ்ய தர்சனம் பாவநாசனம் தர்சனம் சர்க்க சோபானம் தர்சனம் மோட்ச சாதனம் வந்தனம் தேவ தேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம் சாஷ்டாங்கம் தேவ தேவஸ்ய சாஷ்டாங்க பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம் பிரத பிரதட்சணம் தேவ தேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம் நிர்மலம் தேவ தேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம் அர்ச்சனம் தேவ தேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம் மங்களம் பகவான் அர்கன் மங்களம் பகவான் ஜின மங்களம் பா பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரஹ. பூஜ்யம் நூத்தி அஞ்சு ஸ்ரீ உபசமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகுஸ்ராவக பிரதிக்கிரமணம் படிக்கிறியாமா பாக்கியம்?
ஆ படிக்கிறேன் பெரியம்மா.
சரி.
நமக சிதேப்யஹ நமக சிதேப்யஹ நமக சிதேப்யஹ சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்பொழுதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமான்மாவை வணங்குகின்றோம். எட்டு கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். ஹே பிரபு, நாங்கள் இதுவரை ஐந்து மித்யாத்வம், பனிரெண்டு அவிரதம், பதினைந்து யோகம், இருபத்தி ஐந்து கஷாயங்கள் முதலான ஐம்பத்தி ஏழு ஆசிரவத்தின் மூலமும் இதனுள் ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் நூத்தி எட்டு வகை கர்ம ஆசிரவம் எப்பொழுதும் நடைபெறுகின்றது. மேலும் மூன்று தண்டங்கள் மன, வசன, காயம், மூன்று சல்யங்கள் மாயை, மித்யா, நிதானம், மூன்று காரவங்கள் தற்பெருமை, ரச, ரித்தி, சாதா, மூன்று மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷண்டி மூடம், நான்கு வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், நான்கு ரௌத்ர தியானம், ஹிம்சானந்தம், விருத்தானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், நான்கு விகதைகள் ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, கதை. நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்வ, அஞ்ஞான மற்றும் மோக வசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினோம், மாற்றிக்கொண்டு இருக்கின்றோம். மற்றும் எதுவரை வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம்.
படிக்கட்டுமா?
இந்த நிலையில் எங்கள் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாபமும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடருங்கள் பிரிமா.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாதவ வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் ஏழு லட்சம், இதர நிகோதம் ஏழு லட்சம், மண்ணுடல் ஏழு லட்சம், நீருடல் ஏழு லட்சம், நெருப்புடல் ஏழு லட்சம், வாயு உடல் ஏழு லட்சம், தாவர உடல் பத்து லட்சம், இரண்டு இந்திரியம் இரண்டு லட்சம், மூன்று இந்திரியம் இரண்டு லட்சம், நான்கு இந்திரியம் இரண்டு லட்சம், நரக கதி நாலு லட்சம், விலங்கு கதி நாலு லட்சம், தேவகதி நாலு லட்சம், மனித கதி பதினாலு லட்சம் முதலான எண்பத்தி நாலு லட்சம் யோனி மற்றும் தொண்ணூற்றி ஒன்பதரை லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்விருத்த பர்யாப்தம், நப்தியா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஏ பகவான், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் எதிக்கிரமம் அதிச்சாரம் அனாச்சாரமான பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். ஐந்து ஸ்தாவரம் மற்றும் சிரசவர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், ஏழு வேசனம் கடைபிடித்திருந்தால், ஏழு பயம் எட்டு மதங்களின் மூலம் எட்டு மூல குணங்களில் அதிச்சாரம் செய்திருந்தால், பதினஞ்சு பிரமாதோஷத்தினால் பன்னிரண்டு விரதங்களில் ஐந்து ஐந்து அதிச்சாரம் என மொத்தம் அறுபது அதிச்சாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாவங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாவங்களும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். அடுத்த பக்கம் பாத்தீங்களா?
பகவன், எங்களுடைய ரௌத்திர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும் போது, அசையும் போது, தூங்கும் போது, புரண்டு படுக்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை பார்க்காமல் நடக்கும் போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். ஹே பகவன், சூஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும் போதும், உட்கார்ந்து எழுந்து நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போதும் அவ்வுயிர்களை துன்புறுத்தியிருந்தால், பயமுறுத்தியிருந்தால், மரணமடைய செய்திருந்தால் மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கின்றோம். கடந்த கால கால எதிர்கால எதிர்கால தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள இருபது தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அக்கிருத்திரிம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஸ்ராவகர் மற்றும் விமாசாரி முதலான பவ்ய உயிர் நிந்தனை செய்து கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். தொடருங்கள் பெரியமா.
நிர்மலாமா மைக் ஆன் பண்ணிட்டு தொடருங்கம்மா.
நீங்க வீடியோ ஆன் பண்ணிருக்கீங்க, மைக் ஆன் பண்ணிட்டு பேசுங்க.
நிர்மலாமா உங்களுக்கு வீடியோ தான் ஆன் இருக்கு, மைக் ஆன் பண்ணிக்கோங்க. ம்.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருள்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயிகத்தில் முப்பத்தி ரெண்டு வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோயிலில் ஐந்து இந்திரிய விஷயம் மற்றும் மனதின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை மரி மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சபையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்திய பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாப கர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம். எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கின்றோம். கர்மங்கள் க்ஷயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங் எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும். எங்களுக்கு எப்பொழுதும் ஆகம பயிற்சியில் லாபம் கிடைக்கட்டும். நல்ல குணமுடையோரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயசித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். நான்கு வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். நீ படிச்சு முடிச்சிடுமா
சரிங்க பெரியம்மா.
பாக்கியம்.
ஆஹ் சரிங்க பெரியம்மா. ஹே பகவன், எதுவரை எங்களுடைய சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மசயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வீதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்து இருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனை ஆகும். இதுவே எங்கள் அனைவரின் பிரார்த்தனை ஆகும். இது லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் சம்பூர்ணம். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உபச்சாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம். இன்றைய இந்த சந்தியாகால வேளையிலே லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம் வாசிக்க வாய்ப்பளித்த நெறியாளர் மற்றும் நல்பவியர்கள், தொகுப்பாளர், உடன் வாசித்த பெரியம்மா அனைவருக்கும் நன்றியை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். அடுத்த நிகழ்வாக பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்க நல்லான்பாளையம் திருமதி பிரேமாகுமார் அவர்களையும் கண்ணலம் திருமதி புஷ்பலதா அப்பாண்டிராஜ் அவர்களையும் அன்புடன் அழைக்கின்றோம். வாருங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிங்கக்கா. லகு ஸ்ராவக பிரகடனத்தை சிறப்பாக வழங்கிட்ட நிர்மலா ஆண்டி அவர்களுக்கும் பாக்கிய ஆண்டி அவர்களுக்கும் நன்றி.
பிரேமாக்கா.
சமய தரிசனமா நீ ஃபர்ஸ்ட் வாசிமா, செகண்ட் வாசிக்கிறேன்.
ஆ ஓகே. பக்தி செய்து வணங்குதல். நமோ அரஹந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ உவஜ்ஜாயானம் நமோ லோயே சவ்வசாஹூனம். ஜினாலயம் த்ரிலோகேஷு அதோ மத்தியமோர்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் கரணஞ்ச த்ரிகாலகே கோமலகதலிபத்ரம் ஸ்படிகம் பாவார்கஹேம நீலாபம் பஞ்சபரமேஷ்டி வர்ணம் பாவனம் பவ விநாசனம் சதுர்விம்சதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தயே ரிஷபாதி மகாவீர பர்யந்தான் பிரணமாம்யகம். சர்வார்த்த சித்திக்கு மேல் பன்னிரண்டு யோஜனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு ஏழு கயிறு நீளமும் கிழக்கு மேற்கு ஒரு கயிறு அகலமும் உள்ள எட்டாவது பிருத்திவியின் நடுவில் எட்டு யோஜனை உயரமும் நாற்பத்தைந்து லட்ச யோஜனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் நூத்தி எழுபது தர்ம கண்டங்களில் உள்ள ஜைன வம்சத்து சிராவக ஜனங்கள் தபங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மக்ஷயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகாகன சித்தர் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வில் உயரமும் தாழ்ந்த அவகாகன சித்தர் ஏழு முழம் உயரமும் நடுத்தர அவகாகன சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஷ்டிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித்த எழுநூத்தி இருபது தீர்த்தங்கர்களுக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக சேஸ்திரஸ்தித வித்யாமான சமவசரணாதி விபூஷித கேவல ஞான சம்பன்ன நேதசி மந்திரர் முதல் அஜித வீரியர் வரை இருபது தீர்த்தங்கர்களுக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுதிசாவர அக்கிருத்திம ஜன ஜினாலய ஜின பிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
பரத பாகுபலி பவ்ய ஜன மகித தசலட்சண தச தருமாய சோடச பாவன காரணாய மகாதிசேபோ ஜினகுண சம்பதி முக்தி வர காரண சொரூபாய பஞ்ச மகாவிரத பஞ்ச சமுதி திரிகுப்தி சாஸ்திரி சாஸ்திர சாஸ்திரதாயோபியோ பஞ்ச சாஸ்திக சாஸ்தி திகாய சஷ்டி ஜீவகாஷாய நவபதார்த்த அந்த அர்த்த சாதனாய தியாக தியாகஸ்தி தியாக சனுஸ்தி பிரசித்தியபோ நமக சர்வதோஷ பிராயசித்தியபோ நமக அனந்த நானாதி மூலோத்தர உத்தரோத்தர பிரகதி கர்ம ரகிதாய அநேக சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சமேசகிரி சம்பாபுரி பாவாபுரி பூஜந்தகிரி சத்ருகாகிரி யஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பதிநிவாரண பூமி சித்தக்ஷேத்திர சித்த வரக்கூட்ட சித்த சமூகங்களுக்கும் எட்டு கோடியே ஐம்பத்தாறு லட்சத்தி தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஏழு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஓரு அக்கிரத்திம ஜின சைத்தியாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய ஐநூறு வில் பிரம்மாண்டமாகிய கிழக்கு முகம் நோக்கி பரியங்காசமாய் அமர்ந்திருக்கும் தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சு கோடியே ஐம்பத்தி மூணு லட்சத்தி இருபத்தி ஏழு ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு அக்கிரதிம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த சங்கீதம் உடைய ஜின பிம்பங்களுக்கும் அனந்த சங்கீதமுடைய சித்த பரமேஷ்டிகளுக்கும் திரிகரண சுத்தியினால் மூவேளையிலும் மூவுலகிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து.
அப்படி.
இருபத்தெட்டு மூலகுணமும் முப்பத்தி ஆறு உத்தரகுணமும் பதினெட்டாயிரம் சீலாசாரமும் எண்பத்தி நாலு லட்ச குணவிரதமும் நூறு கோடி மகாவிரதமும் தரித்த சப்தரிதி சம்பரர்களுமான கனகராத பரமதேவர்களுக்கும் நாற்பத்தி ரெண்டு பரமாங்கனை தரித்த மகாமுனிவர்களுக்கும் திரியோதிசேகரியர் இந்த மகாமுனிவர்களுக்கும் எட்டு கோடியே தொண்ணூத்தி ஒன்பது லட்சத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு சர்வ சம்மேத்திரர்களுக்கும் நித்தியம் திரிசந்தியா காலங்களிலேயே திருவிதச்சனம் செய்த அனந்த அனந்தாவாரம் சைத்தாலிகளை மூவலம் வந்து சாஷ்டாங்கமாக நமோஸ்து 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 பரமா பரமாத்மனே நமோஸ்து பஞ்ச பரமேஷ்டி நமோஸ்து அனந்தா அனந்த சித்த பரமேஷ்டி பகவானுக்கு நமோஸ்து ஆறு நால்வர் தீர்த்தங்கரருக்கு நமோஸ்து நமோஸ்து ஆச்சாரியார் வித்யாசாகர் முனி மகராஜிக்கு நமோஸ்து நமோஸ்து ஆச்சாரியார் ஸ்ரீ ஆஜிசாகர் முனி மகராஜிக்கு நமோஸ்து நமோஸ்து கோடான கோடி முனி மகராஜிகளுக்கும் நமோஸ்து நமோஸ்து. தமிழகம் வந்திருக்க மூர்த்தி ரத்னத்திரிய மணி முனி மகராஜிக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஆரிகை சங்கத்துக்கு வந்தாமி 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 நமோஸ்து நமோஸ்து. நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயிரியானம் நமோ வச்சாயானம் நமோ லோயே சவ்வசாகூனம். அழைத்ததற்கும் கேட்டு அமர்ந்த அனைத்து பவ்ய ஜீவன்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். வாய்ப்பை தந்த நெறியாளர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் ஜி.
வாய்ப்பளித்த நேராளர்களுக்கும் அனைத்து மற்ற அனைத்து நற்பவர்களுக்கும் என்னுடன் வாசித்த குமார் பிரேமா குமார் அக்கா அவர்களுக்கும் நன்றி. அடுத்த நிகழ்வாக
என்னை வாசித்த லதா லதா ராஜன் அவர்களுக்கும் நன்றிம்மா.
அடுத்த நிகழ்வாக தத்துவார்த்த சூத்திரம் ஆழப்பயிலம் ஆழப்பயிலல். இதில் அனைத்து பவிர்களும் கலந்து கொள்ள வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். சார் லைவ் கட் பண்ணிடுறீங்களா? அப்படியே கண்டினியூ வாங்க சார்.
இல்ல, லைவ் கட் பண்ணிடுங்க. உலக நன்மை வேண்டல் சொல்லி முடிச்சுட்டு ஆஹ் இன்னொரு லைவ் தான் போடுவாரு ஜி.
ஆ ஓகே, சொல்லிட்டுமா உலக நன்மை வேண்டல்?
ம் சொல்லிடுங்கக்கா.
உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க செங்கோல், நன்கினிது அரசனாள்க, நாடெல்லாம் விளைக மற்றும் எங்குல அறத்தினோரும் இனிதியுழி வாழ்க எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிகமிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த மெய்நூல் புகழுடன் பொலிகமிக்கே. sri Jinakanchi sevadhala committee நடத்தப்படும் ஸ்ரீலோக தர்ம தியானத்தை தொடர்ந்து பகல் நேர சாமாயத்தை தொடர்ந்து இந்த சந்தியாகால சாமாயத்தில் கலந்து கொண்டுள்ள.